ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நலமாகவும் வளமாகவும் வாழ அந்த இறைவனுடைய அடியை தொழுது இந்த வீடியோ பதிவை ஸ்டார்ட் பண்ணலாங்க. கண்ணீர் விட்டு அழுதாலும் விதி இதுதாங்க. ஜூலை 31க்குள்ள இது நடக்கும்னு போட்டிருக்கேன். பயப்படாதீங்க, நல்லதும் நடக்கும் இல்லையா? ஒரு பரீட்சையை எடுத்துக்கிட்டா கூட 10 பாடத்துல இருந்து கொஸ்டின் பேப்பர் ரெடி ஆகுது. அதுல அதிகமா கேள்வி கேட்கறது எந்த பாடம்னு தெரிஞ்சிருந்தா நான் அதிகமா மார்க் வாங்கியிருப்பேனே, நான் இன்னும் கொஞ்சம் கூடுதலா அந்த பாடத்தை வந்து கவனம் கொடுத்து படிச்சிருப்பேனே அப்படின்னு யோசிப்போம் இல்லையா? அதே மாதிரி தாங்க ஒவ்வொரு நாளும் நமக்கு என்ன நடக்க போகுது, அட யூகத்துக்காவது நம்ம சொல்லுவோம், அவன் சொன்னான்பா அதே மாதிரி நடந்துருச்சு அப்படிலாம் யோசிப்போம் இல்லையா? அதே மாதிரி தாங்க இந்த அடுத்து வரக்கூடிய 7 நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கா, உங்களுடைய ஜாதகத்துல எந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, அந்த கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு எந்த மாதிரியான சாதகமான பலன் இருக்கு, பாதகமான பலன் இருக்கு, இப்படி நம்ம சொல்லும் போது நீங்க உங்களை தற்காத்துக்க முடியும். அந்த வகையில தான் அடுத்து வரக்கூடிய 7 நாள் உங்களுக்கு விதியின் அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். புரியுதுங்களா? நல்லதுதாங்க நடக்க போகுது, கவலையை விடுங்க.
தெய்வங்களோட அனுகிரகத்தினால இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு, அதாவது 12 ராசிகளுக்குமே நல்ல முறையில தாங்க இருக்க போகுது. கால புருஷ சக்கரத்துல 10வது ராசியாக வலம் வரக்கூடிய மகரம் ராசி அன்பர்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் சூதுவாது தெரியாத ஒரு குழத்தனமான குணம் கொண்ட உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய, அதாவது இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய இந்த இறுதி நாட்கள் அப்படிங்கிறது எப்படிங்க இருக்க போகுது? நல்லதோ கெட்டதோ ஏதோ நடக்கட்டும், பார்த்துக்கலாம். நான் வந்து கெட்டவன் இல்லை, நான் வந்து கெட்டவன் இல்லை, எனக்கு எல்லாமே நல்லதுதான் நடக்கும். ஒன்றும் எனக்கு வந்து இந்த கெட்ட வாழ்க்கை அப்படிங்கிறது இப்படி இருந்துட்டு போறது இல்லை. நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னாக்கா இந்த கஷ்டம் அப்படிங்கிறது நிரந்தரமா இருந்து வர போறது இல்லை அப்படின்னு வாழக்கூடிய ஒரு உன்னதமான படைப்புங்க நீங்க. என்ன சொல்றதுனாக்க ரொம்ப ரேர் பீஸ் நீங்க. பொக்கிஷம்னே என்ன கேட்டா நான் சொல்லுவேங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டத்தை வெளிக்காட்டாம வெகுளித்தனமா இருக்கக்கூடிய உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் நிச்சயமா நல்ல விதத்துல இருக்க போகுதுன்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேங்க. பொதுவா இந்த காலகட்டத்துல உங்களுடைய கிரக நிலைகளுடைய அமைப்பை பொறுத்து தான், அதாவது உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க அமர்ந்திருக்காங்க அவங்கள பொறுத்து தான் உங்களுக்கு நல்லதும் கெட்டதும். அந்த வகையில கிரக நிலைகள்னு பார்த்தோம்னாக்கா மகர ராசியில தன வாக்கு குடும்பஸ்தானத்துல உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சனி பகவான் வக்ரகதியில இருக்காரு. இவரை தொடர்ந்து தைரிய வீரிய ஸ்தானத்துல பாம்பு கிரகமான ராகு பகவானும், பஞ்சமஸ்தானத்துல சுபகிரகம் குரு பகவானும், பூமிகாரகன் செவ்வாய் பகவான் 2 பேரும் கூட்டணியில அமர்ந்திருக்காங்க. இவங்களை தொடர்ந்து களத்திர ஸ்தானத்துல சூரிய பகவானும், புதன் பகவான் வக்ரகதியிலும், சுக்கிர பகவானும், அதாவது இவங்க 3 பேரும் இந்த 3 கிரகங்களும் கூட்டணியில அமர்ந்திருக்காங்க. எங்கன்னா களத்திர ஸ்தானத்துல. அதை தொடர்ந்து பாக்கியஸ்தானத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கார். இவர் யாரு? நிழல் கிரகம் இல்லையா? சோ இந்த கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்து மகர ராசிக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுடைய பண தேவைகள் அப்படிங்கிறது பூர்த்தியாகுங்க. ரொம்பவே இந்த காலகட்டத்துல மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கடன் பிரச்சனைகள் அதிகமா சந்திச்சிருப்பீங்க. வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு இந்த அளவுக்கு பண பிரச்சனைகள் தலை தூக்கி இருக்கும். அது எல்லாமே சரி செய்யக்கூடிய விதத்துல அடுத்து வரக்கூடிய நாட்கள் நிச்சயமா இருக்க போகுது. உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் ஏற்படலாங்க. ஆடை அணிகலன்கள் வாங்குவதன் மூலமா செலவு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செலவு அப்படின்னாவே பயப்படாதீங்க. இது எல்லாமே சுப செலவுகளை தான் கண்டிப்பா இருக்க போகுது. நீங்க எதிர்பார்த்த பணவரவு கண்டிப்பா உண்டுங்க. வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்பும் இந்த மகர ராசிக்கு இந்த காலகட்டத்துல உண்டு. முக்கியமா கூட்டு தொழில் செய்யக்கூடிய அன்பர்களா இருக்கீங்க. சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கூட்டு தொழில் செஞ்சாலும் சரி, இல்ல நீங்களே தனிப்பட்ட முறையில வியாபாரம் செய்தாலும் சரி, உங்களுடைய கூட்டாளிங்க இருக்காங்க இல்லையா, அதே போல சக வியாபாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட எல்லார்கிட்டயுமே சுமூகமான ஒரு உறவு இருக்குங்க. அந்த உறவு சுமூகமா இருக்கிறதுக்கு நீங்களும் கொஞ்சம் அனுசரணை நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்க எல்லா விதங்களையும் நன்மை உண்டு. அடுத்தா உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் திடீர் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சக ஊழியர்களால திடீர் நெருக்கடிகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையாக இருப்பதுதான் உங்களுக்கு எப்பவுமே நல்லது. பயனற்ற பயணங்களும் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க போகக்கூடிய பயணம் அப்படிங்கிறது உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும் அப்படின்னாக்கா நீங்க மேற்கொள்ளலாம். இல்லைனாக்கா தவிர்ப்பது ரொம்ப சிறப்பு. வீண் அலைச்சலா தான் உங்களுக்கு அது வந்து முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட ரொம்ப கவனமா பேசுங்க. எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைகளை விட்டுடாதீங்க. அது உங்களுக்கும் நல்லதில்லை, குடும்பத்துக்கும் நல்லதில்லை. எப்படி மற்றவங்களுக்காக நல்லது கெட்டதை யோசிக்கிறீங்களோ அதே மாதிரிதான் இந்த காலகட்டத்துல மகர ராசி அன்பர்களே எல்லா விஷயமும் உங்களுக்கு நல்லதா கெட்டதா அப்படிங்கிறதுல ஒரு பரிசீலனை உங்களுக்கு இருக்கணுங்க. சரிங்களா? அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமைகள் ஏற்பட்டு நீங்குங்க. அது வந்து நிரந்தரமா இருக்கவே இருக்காது. ஏன்னா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் தன்னுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட என்னதான் சண்டை போட்டாலும் சரிங்க, அவங்கள விட்டு கொடுக்கவும் மாட்டாங்க, அவங்கள விட்டு விலகியும் நிக்க மாட்டீங்க. ஸோ உங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்குள்ள எந்த ஒரு மனக்கசப்பும் நிரந்தரமா இருக்காது. அடுத்த பிள்ளைகளுடைய கல்வி தொடர்பான விஷயங்கள்லையும் நீங்க கூடுதல் கவனம் செலுத்துவது சிறப்புங்க. முக்கியமா அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு அப்படிங்கறத ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மத்தவங்க கிட்ட வீண் வாக்குவாதங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதையும் கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் பண வரத்து அப்படிங்கிறது திருப்தி தருங்க. முக்கியமா உங்களுக்கு தாங்க வெளியூர் பயணங்கள் மேற்கொள்றதுக்கான வாய்ப்பு உண்டு. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட சுமூகமாக பேசி பழகுவது ரொம்பவே நல்லது. அதாவது தோழிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட வீண் வாக்குவாதங்களை அவங்க கிட்டே செஞ்சீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நட்புல மனக்கசப்பு உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வேகம் காணப்படுங்க. சக மாணவர்கள்கிட்ட சுமூகமாக அவங்கள அனுசரிச்சு நடந்துக்கிறது உங்களுக்கு சிறப்பு. ஆக மொத்தத்துல இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நிதானம் அப்படிங்கிற ஒரு விஷயமும், கவனம் அப்படிங்கிற ஒரு விஷயமும், அனுசரணை அப்படிங்கிற ஒரு விஷயமும், இந்த 3 விஷயத்தையும் ஃபாலோ பண்ணிட்டா போதுங்க. வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே மகர ராசிக்கு சாதகமான நாளா இருக்கும். அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடிய நாட்களாக அமையுங்கிறதுல சிறிதளவும் சந்தேகம் வேணாம். கடவுளுடைய அனுகிரகம் அந்த அளவுக்கு உங்களுக்கு பக்க பலமா இருக்குதுங்க. ஸோ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது மகர ராசியுடைய பொது பலன்க. அடுத்ததா கூடுதல் விவரங்கள் கிடைக்கணும் அப்படின்னா நட்சத்திர பலன்களை நம்ம சொல்றப்போ உங்களுக்கு இன்னும் சிறப்பான ஒரு புரிதல் ஏற்படும். அந்த வகையில உத்திராடம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். எந்த விஷயத்துக்கும் கொஞ்சம் தயங்கி தயங்கி நின்னீங்க இல்லையா, அந்த ஒரு போக்கு மாறும். பார்த்துக்கலாம், நான் செஞ்சுப்பேன், நம்மளால முடியும் அப்படிங்கிற ஒரு மன வலிமை உண்டாகுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பொருட்களை நீங்க பயன்படுத்தினாலும் சரி, அதுல கவனம் இருக்கட்டும். முக்கியமா உங்களோட உடைமைகள் இருக்கு இல்லையா, விலை உயர்ந்த பொருட்களை கையாண்டுகிட்டு இருக்கீங்க. விலை உயர்ந்த மொபைலு, வண்டி, ஓகேங்களா, பொருட்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, கவனமா பயன்படுத்துங்க, கவனமா பார்த்துக்கோங்க. வாகனங்கள்ல செல்லும் போது கவனம் இருக்கட்டும். வாகனங்களாலேயும் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா உங்களுடைய தந்தை வகையில பாக்குறப்போ அவர்கிட்ட உங்களுக்கு கருத்து வேற்றுமை உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்பா கிட்ட வந்து வீண் வாக்குவாதம் வேணாம். அவர் என்ன பேசினாலும் சரி, நீங்க கொஞ்சம் பக்குவமா நடந்துக்கோங்க, விட்டு கொடுத்து பேசுங்க. அடுத்ததா சொத்துக்களை அடைவதில் தாமதம் ஏற்படலாங்க. கோர்ட்டு கேஸ் அப்படின்னு சொத்து பிரச்சனைல மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல பொறுமையை கடைபிடிங்க. தன்னால அந்த சொத்து உங்க கைக்கு வந்து சேருங்க. அடுத்ததா திருவோணம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்களை எடுத்துக்கிட்டாக்கா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கும். தொழில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விருத்தியாகும். சரக்குகளை விற்கிறதுல மிகவும் வேகம் காட்டுவீங்க. தொழில் ரீதியா மகர ராசிக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே அமோகமா இருக்கு. ஆக மொத்தத்துல இந்த திருவோணம் நட்சத்திரத்திற்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொன்னாக்க சகலமும் நல்லதாவே இருக்கு. அடுத்ததான் அவிட்டம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய 1ஆம் பாதம், 2ஆம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமா உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அலுவலகம் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரிடலாம். அந்த பயணம் அப்படிங்கிறது உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து கொடுக்கும். சக ஊழியர்களும் உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. குடும்பத்துல சுபகாரியம் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நெருக்கம் அதிகரிக்குங்க. மேலும் பிள்ளைகளுடைய செயல்பாடுகள்ல உங்களுக்கு கூடுதல் கவனம் தேவைங்க. ஆக மொத்தத்துல இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மகர ராசிக்கு பல விதங்கள்ல அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்களா தான் அமைய போகுது. உங்களுடைய கேர்லெஸ்ஸை மட்டும் விட்டு எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி, யாரு உங்ககிட்ட பேசினாலும் சரி, சகல விஷயங்கள்லயும் ஒரு கண்ணும் கருத்தும் இருந்தது அப்படின்னாவே நீங்க வெற்றி பெறுவதை யாராலையும் தடுக்க முடியாது. அந்த கடவுளே நினைச்சாலும் உங்களுடைய அதிர்ஷ்ட வாய்ப்பை தடுக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய உண்மையான உழைப்புக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். எனக்கு வாழ்க்கையில கண்ணீர் தான் மிச்சம், என்னை புரிஞ்சுக்க ஆளே இல்லை, ஏதோ என் வாழ்க்கை சக்கரம் உருண்டுகிட்டு இருக்கு, இப்படிலாம் கூட புலம்பிருப்பீங்க. சில சமயங்கள்ல யார்கிட்டயுமே வெளியே காட்டிக்க மாட்டீங்க. ஒண்ணு அதிகமா மகர ராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா கடவுள்கிட்ட அழுது தீர்த்திருப்பீங்க, இல்லைன்னா அமைதியா படுத்து தூங்கியிருப்பீங்க. எந்த அளவுக்கு அழுக முடியுமோ, எந்த அளவுக்கு உங்களை நீங்க தனிமைப்படுத்திக்க முடியுமோ இதெல்லாம் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த போக்கு எல்லாமே மாறப்போகுது அப்படியே உள்டாவா. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சனி பகவான் வக்ரகதியில இருக்கிறது வந்து இந்த ஆடி மாதத்துல இன்னும் கூடுதலான சிறப்பான பலன்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கு. கவலைகள் மறந்து, கஷ்டங்கள் மறந்து நீங்க கண்ணியமா வாழக்கூடிய ஒரு காலகட்டமா இனி வரக்கூடிய நாட்கள் இருக்க போகுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, சனி பகவானை சனிக்கிழமைகள்ல நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது உங்களுடைய கவலைகளை காணாமல் போக செய்யும். வீண் அலைச்சல்கள் குறையும். வேலை பளு அப்படிங்கிறது நீங்கும். பொருளாதார ரீதியா உங்களுடைய நிலை அப்படிங்கிறது முன்னேற்ற பாதைக்கு போகுங்க. இவ்வளவுதாங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க மகர ராசி அன்பர்களே. நம்முடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னாக்கா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சது அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே மகர ராசிக்கு சிறப்பான நாளாக அமையுங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகம் வேண்டாம். நம்முடைய வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட கேள்விகள் மட்டும் இல்லைங்க, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஏதாவது உங்களுக்கு கேள்விகள் இருந்தாலும் சரி, சந்தேகங்கள் இருந்தாலும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் சனி பகவானே போற்றி போற்றி.